சார், ஒரே நாள்ல 2 அமைச்சர்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அவர்களுடைய பொறுப்பு வந்து 3 அமைச்சர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு.
இப்போ தமிழக அரசியல் வரலாற்றில் 2 வெவ்வேறு காரணங்களுக்காக அமைச்சர்கள் பதவி விலகுனது இப்போ தான் பார்க்குறோம். ஒருத்தர் வாயால் கெட்டார், இன்னொருத்தர் உச்சநீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டு பதவி விலகுன்றது ரொம்ப சிவியராக பார்க்க வேண்டியது. அமைச்சராக இருந்து இவர் எதுவும் ஒன்றும் பண்ணலையேன்னா, நாங்கள் ஒரு அமைச்சர் ஆக சொல்லலையே. 2 சீனியர் கவுன்சில் இருந்தும் அவர்களால் எதுவும் பேச முடியல. மிலாட் மிலாட்னாங்க, கடைசியில் கபில் சிபல் என்னென்னோ சொல்லி பார்த்தாரு. மிலாட் வேணுன்னா நம்ம அடுத்த மாநிலத்துக்கு மாற்றி வச்சுக்கலாமா, இவர் அமைச்சராகவே இருக்கட்டும் அப்படின்னு. என்ன அடுத்த மாநிலம்னா 1000 சாட்சி இங்கேருந்து எப்படி அங்கே போவாங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. மனோ தங்கராஜ் அவர் உள்ளே வர்றார்.
அதுக்குள்ள வர
எப்படி அவர் வெளியே போனார்? இன்எஃபிஷியன்ட், தகுதி இல்லாதவர், அந்த துறையையே ஒன்றும் இல்லாமல் பண்ணார்.
தேர்தலை நோக்கி அவரை வந்து உள்ள ஆட் பண்ணியிருக்காங்களா? அவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்கு.
அதுக்கு நீங்கள் அவர் மாவட்ட செயலாளர் கொடுங்க, இல்லை வேறு ஏதாவது கொடுங்க, எதாவது பண்ணுங்கள். அமைச்சராக்குனீங்கன்னா மறுபடியும் பால்வளத்துறை கொடுத்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்?
இப்போ இடி ரெய்டு அந்த கேஸ் வந்து எப்போவுமே பெரிதளவில் உடனடியாகவே முடிவெடுக்க முடியாத மாதிரியான சூழல் தான் இருக்குன்றப்போ இவங்க மறுபடியும் வந்து பதவிக்கான வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ஃபியூச்சர்ல இருக்கா சார்?
இவங்க கேட்ட கோரிக்கை ஆர்டராக போடல. ஆனால் இவர் பவருக்கு வந்தாருன்னா என்கிட்ட வாங்கன்னா அதோடைய அர்த்தம் என்ன? நீ செக்ரட்டரியேட் போகக்கூடாது, ஃபைல் பார்க்கக்கூடாது அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ எந்த காலத்துலையும் அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னா கெஜ்ரிவாலுக்கு சேம் அதே மாதிரி தான்.
இப்போ அதே நேரத்தில் துரைமுருகன் அவங்களா இருக்கட்டும், MRK Panneerselvam அவங்க மேலே இருக்கிற கேஸுமே வந்து பேசப்பட்டு வருது.
ஐ பெரியசாமி
இப்போ ஐ பெரியசாமி அவங்க வந்து 6 மாசத்துக்குள்ள முடிச்சு வைக்கணும்.
எண்ணி வச்சிங்க, எழுதி வச்சிங்க, அடுத்த 6 மாதங்களில் இந்த 3 பேர் பதவியும் தண்டனைகளால் பறிக்கப்படும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க மூத்த பத்திரிகையாளர் திரு அப்துல் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரே நாள்ல 2 அமைச்சர்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அவர்களுடைய பொறுப்பு வந்து 3 அமைச்சர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. அதோட மனோ தங்கராஜ் அவங்களுமே வந்து ஆடாயிருக்கிறாங்க. இதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
அதாவது தமிழக அரசியல் வரலாற்றில் உச்சநீதிமன்றத்தால் கிட்டத்தட்ட கண்டிக்கப்பட்டு பதவியில் நீடிக்கணுமா இல்லை ஜாமீன் வேணுமா அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு ஒருத்தர் பதவி விலகுன்றது ஒரு பெரிய விஷயம். அதை பற்றி ஊடகங்கள் பெருசாக விவாதிக்கலைனாலும், ஏன்னா விவாதிக்க மாட்டாங்க, எல்லாம் இவங்க சார்பு ஊடகங்கள் விவாதிக்க மாட்டாங்க,
அதை பத்தி பெரிய அளவுக்கு கூட பேசப்படலை.
பேசப்படலை. அந்த ஆர்கியூமெண்ட்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. மிக கடினமாக கண்டித்த விஷயம். நாங்கள் வந்து சாட்சிகள் யாரும் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னா, நீங்கள் சாட்சிகளே நீங்கள் வர விடலையே அப்படின்னு. அமைச்சராக இருந்து இவர் எதுவும் ஒன்றும் பண்ணலையேன்னா, நாங்கள் ஒரு அமைச்சர் ஆக சொல்லலையே அப்படின்னு. இந்த மாதிரி நான் எப்படி ஜாமீன் கொடுத்தோம், எவ்வளோ பெரிய இக்கட்டான நிலமையில நாங்கள் வந்து மெரிட்டில் கொடுக்கலையே, ஆர்டிகல் 21 பிரகாரம் தனிநபர் உரிமை சார்ந்த விஷயமாக பார்த்து நீண்ட நாள் சிறையில் இருக்காருன்னு கொடுத்தா, அப்படி கொடுக்கும்பொழுது அவர் எம்எல்ஏவாக இருக்கார், எந்த இதுவும் இல்லை, எந்த அதிகாரமும் செலுத்த மாட்டார் சாட்சிகள்கிட்ட அப்படின்னா நீங்கள் சொன்ன அடிப்படையில் கொடுத்தா அடுத்த 48 மணி நேரத்தில் நீங்கள் அமைச்சராகிறீங்கன்னா எப்படி நாங்கள் இதை ஜீர்ணிக்கிறது?
இந்த மாதிரி நான் ஜாமீன் கொடுத்ததுக்கே நான் வந்து வேதனைப்படுறேன், வெக்கப்படுறேன்ற மாதிரிலாம் இது பண்ணி தீர்மானிச்சிக்கங்க, எது வேணும்னு, ஜாமீன் வேணுமா அமைச்சரை பதவி வேணுமா அப்படின்னு அனுப்பிச்சி வச்சாங்க. 2 சீனியர் கவுன்சில் இருந்தும் அவர்களால் எதுவும் பேச முடியல. மிலாட் மிலாட்னாங்க. கடைசியில் கபில் சிபல் என்னென்னோ சொல்லி பார்த்தாரு. மிலாட் வேணும்னா நம்ம அடுத்த மாநிலத்துக்கு மாற்றி வச்சுக்கலாமா, இவர் அமைச்சராகவே இருக்கட்டும் அப்படின்னு. நான் அடுத்த மாநிலம்னா 1000 சாட்சி இங்கேருந்து எப்படி அங்கே போவாங்க? இவர் ஈஸியாக சொல்லிட்டு போவார். இவங்க ஒவ்வொரு வாய்தாக்கும் கை காசு செலவழித்து போவாங்களா சாட்சிகள்? அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீங்கள் என்ன சொன்னீங்க அதை மட்டும் அதில் மட்டும் நில்லுங்க அப்படின்ட்டு கிட்டத்தட்ட முடிச்சு விட்டாங்க. அப்போது வேறு வழி இல்லாமல் டைம் கேட்டு வந்தாங்க. டைம் கேட்டு 2 நாளில் பதில் சொல்கிறோன்னு. இங்கே இன்னொருத்தர், அவர் வேலையே வாயால் கெடுறது தான், தவளை தன் வாயால் கெடுன்ற மாதிரி ஒவ்வொரு தடவையும் தன்னுடைய பேச்சுக்களால் பொதுமக்கள் மத்தியில், சமூக வலைதளங்களில், கட்சிக்காரர்கள் மத்தியில் கண்டிக்கப்பட்டவர் அவர்.
ஆனா பதவி போகுன்ற அளவிற்கு அவர் வராதுன்னு நினைச்சிட்டாரோ சார்?
அப்படியே நினச்சி நினச்சி தான் பேசி பேசி அதனுடைய உச்சமாக கடைசியில் சைவம் வைணவத்தை விலை மாதோடு ஒப்பிட்டு பேசி மிக கொச்சையாக பேசி, கேட்டால் இவங்க வந்து சுயமரியாதைன்னுவாங்க, பகுத்தறிவுன்னுவாங்க. பகுத்தறிவு இதை சொல்லலையே, சுயமரியாதை இதை சொல்லலையே, பரஸ்பர மரியாதை தான் சுயமரியாதை. என் மேலே நான் மரியாதை வச்சுக்கணும், என்னை நான் மதிக்கணும், அதே நேரத்தில் உங்களையும் நான் மதிக்கணும். இதுதான் சுயமரியாதை. ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது சுயமரியாதைன்றது. என்னை நான் மதித்தேன்னா என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கும். நான் உங்கள்கிட்ட தரம் தாழ்ந்து காலில் விழுறது எதுவும் பண்ண மாட்டேன். நான் நானாக இருப்பேன். உங்களை நான் மதிக்கிறதுன்றதுனால உங்களை நான் சிறுமைப்படுத்த மாட்டேன். நான் ஒரு நாகரிகமான யதார்த்தமான மனிதனாக இருப்பேன். இதுதான் சுயமரியாதை, வேற ஒன்றும் கிடையாது. அதில் தான் பெண்ணடிமைத்தனம், பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு எதிரான இது, ஆணாதிக்க சிந்தனை ஒழிப்பு, பெண்ணியம், பல விஷயங்கள் அதுக்குள்ளே வந்துடும் அந்த பகுத்தறிவுக்குள்ளே. சுயமரியாதை திருமணம் அப்படின்னு சொன்னீங்களே, தாலி கட்ட மாட்டோம் அப்படின்னு. அப்போ பெண்களை எப்படி மதிக்கிறது, பெண்களுக்கு சொத்துரிமை, இந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் இருக்குது. அப்போ நீங்கள் போயிட்டு ஒரு விலை மாதுட்ட போனது இந்த மாதிரி விஷயங்கள்ன்றப்போ நீங்கள் எப்படி பார்வை, பெண்களை எப்படி பார்க்குறீங்க, எதை எதோடு ஒப்பிடுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது பெரிய அளவில் கண்டிக்கப்பட்டு, ஏற்கனவே விலையில்லா அப்படின்னு போன கவர்மெண்ட்லலாம் இலவசத்தை கௌரவமாக சொன்ன ஒரு பண்பாடு இருந்த இதில் நீங்கள் ஓசி அப்படின்றது ஒரு சமூக நீதி அரசு பெண்களுக்காக ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வர்றாங்க. அவருடைய மாத சம்பாத்தியத்தில் பெரும்பகுதி போக்குவரத்துக்காக செலவாகுது. அதை குறைக்கிறதுக்காக இலவச பஸ் அப்படின்னு வரும்பொழுது அந்த இலவச பேருந்து பயணம் இப்பொழுது வேறு ஏதோ பேர் மாற்றிருக்காங்க. அந்த பயணம் வந்து அந்த பெண்களுக்கு மாதம் ஒரு 2000 3000 அவர்களுடைய செலவினங்களை குறைத்து மிச்சப்படுத்தும் பொழுது அந்த குடும்பத்துக்கு அது போய் சேருன்ற நல்ல எண்ணத்தில் பண்ண விஷயத்த ஓசி ஓசின்னு சொல்லும் பொழுது அது நீங்கள் யாரை சொல்ல வர்றீங்க, நீங்கள் மக்களை எப்படி கேவலமாக பார்க்குறீங்கன்றது, நீ ஜாதியை சொல்லி கேட்டது, இந்த மாதிரி பல விஷயங்கள். இது அப்படியே கண்டிக்கு வரும்பொழுதே இவர் வந்து ஆளுநர் மாறுபட்டிருக்காரு, உங்களோட அந்த சட்டசபையில் மாறுபட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் கிளம்பி போகிறாருன்னா அந்த இடத்துல இவருடைய சட்டசபையில் இவருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னு எல்லாம் ஊரே பார்த்தது. அப்போ நீங்கள் உயர்கல்வித்துறை அமைச்சர், நாளைக்கு அவர் கூட நிற்கணும், அப்புறம் மறுநாள் போயிட்டு அவர் கூட நிற்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரெண்டு ஆமையை பிடிச்சி தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கும்போது ஒரு ஆமை இன்னொரு ஆமைகிட்ட சொல்லுமா, எவ்வளோ குளிர்ச்சியாக அந்த தண்ணி இப்போ எப்படி கதை கதை நல்லா இருக்குல்ல அப்படின்னு, போக போக பாரு அப்படின்னு. லாஸ்ட்டில் என்ன ஆச்சு, முழு கொதி நிலைக்கு வந்தோடனே வெந்து இறந்து போகிற கண்டிஷன். அந்த மாதிரி இவருக்கு சாதாரண பேச்சுக்கெல்லாம் கதை கதைன்னு இருந்தது. முழு கொதிநிலை வரும்பொழுது பதவி போச்சு. அப்போ தமிழக அரசியல் வரலாற்றில் ரெண்டு வெவ்வேறு காரணங்களுக்காக அமைச்சர்கள் பதவி விலகுனது இப்போ தான் பார்க்குறோம். ஒருத்தர் வாயால் கெட்டார், இன்னொருத்தர் இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டு பதவி விலகுன்றது ரொம்ப சிவியராக பார்க்க வேண்டியது. இதை அதிமுகவோ இல்லாவிட்டால் நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்று, நாங்கள் எங்களுக்கும் திமுக தான் போட்டின்னு சொல்கிற தவெகவோ ஒரு விமர்சனம் வைக்கல.
தவெக
பார்த்தீங்களா? அதிமுக
பெரிதளவில் இது பேசப்படவே இல்லை.
கூட ponmudiக்கு எதிராக மாவட்டம் முழுவதும் அங்கங்கே போராட்டங்கள் நடத்தினாங்க. ஆனால் இந்த உயர்நீதிமன்றத்தில் ponmudiயை கண்டித்த பொழுதும், உச்சநீதிமன்றம் இவருக்கு கெடு வைத்த பொழுதும், துரைமுருகனுக்கு வழக்கை தூசி தட்டின போதும், MRK Panneerselvam தூசி தட்டின போதும் எந்த வித ரியாக்ஷனும் ரெண்டு கட்சிகளுமே வைக்கல, பிரதான எதிர்கட்சிகள். அப்போ இவங்க என்ன அரசியல் பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல. நான் போய்கிட்டு பத்திரிகையாளர் எங்களை விமர்சிக்கிறாங்க, நாங்கள் வந்து வேறு மாதிரி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இந்த விஷயங்கள் வந்து கோர்ட்டு தான் இப்போ பல விஷயங்களை தீர்மானிக்கிறதை நம்ம பார்க்குறோம். அந்த ஒரு வகையில் ரெண்டு அமைச்சர்கள் பதவி விலகுறாங்க. இன்னொருத்தர் புதுசாக கேபினெட்டுக்குள்ளே வராரு, மனோ தங்கராஜ். அவர் உள்ளே வராரு.
உள்ள வர.
எப்படி வராரு, எப்படி அவர் வெளியே போனார்? இன்எஃபிஷியன்ட், தகுதி இல்லாதவர். அவர் வந்து அந்த துறையையே ஒன்றும் இல்லாமல் பண்ணார். அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. அதனால தானே அவரை பதவி விட்டு அமிச்சாங்க. பால்வளத்துறையை அவர்கிட்ட இருந்து பிடிங்க அமிச்சாங்க.
ஆனா இந்த நேரத்துல வந்து தேர்தலை நோக்கி அவரை வந்து உள்ள ஆட் பண்ணிருக்காங்களா? அவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்கு.
அதுக்கு நீங்கள் அவருக்கு மாவட்ட செயலாளர் கொடுங்க, இல்லை வேறு ஏதாவது கொடுங்க, ஏதாவது பண்ணுங்கள். அமைச்சராக்குனீங்கன்னா மறுபடியும் பால்வளத்துறையை கொடுத்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்? ஏற்கனவே அவர் பிரச்சனையாக தானே வெளியில் அமிச்சிங்க. அப்போ அந்த ஒரு இது. இன்னொன்று இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, ரெண்டு இளம் அமைச்சர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பெரிதாக பேசப்பட்டது. திமுக வட்டாரத்துலேயுமே அது பேசப்பட்டது. ஒன்று லட்சுமணன், நீங்கள் ponmudi மஸ்தான் இல்லை, அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஒரு இளம் அமைச்சர், அங்கே பெருவாரியான சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ அவர் வந்து வந்தால் ஒரு அடுத்த ஒரு 11 மாதத்தில் திமுகவுக்கு அங்கே ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாமக என்டிஏ கூட்டணி போகுது, விஜய் வட மாவட்டங்களில் செல்வாக்காக இருக்கார் அப்படின்னா இவருக்கு வந்து இவரை போகிறது மூலிமா ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்கே இளங்கோ அரவக்குறிச்சி எம்எல்ஏ அண்ணாமலை தோற்கடிச்சவர், அவர் வந்து இவருடைய மதுவிலக்கு அந்த துறையை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க. லாஸ்ட்டில் ரெண்டுமே பார்த்தா நடக்கவே இல்லை.
ஏன் சார் இருக்கிற அமைச்சர்கள்லயே இவ்வளோ பகிர்ந்தளிக்கிறாங்க, ஏன் புதுசா யாரும் வர முடியல?
அது நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க எங்கே எந்த யோசனைகள் செய்யப்படுகிறதுன்னு ஒவ்வொரு துறைக்கும், அதுவும் பெரிய துறைக்கு தனி அமைச்சர்கள் இருந்தாலே தள்ளாடுது. இங்கே தள்ளாட்டத்தோடு இன்னொரு தள்ளாட்டத்தை சேர்த்து பண்ணுற வேலையை நடக்குது. அப்போ இது வந்து என்ன பெருசாக இது போக்குவரத்து துறையாக அவர் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. ஏகப்பட்ட அவர்கிட்ட அவர் மேலே விமர்சனங்கள், அவர்கிட்ட கொண்டு போய் மின்சாரத்தையும் கொடுக்குறீங்க. இதே மாதிரி இங்கே முத்துசாமி ஏற்கனவே முடியாதுன்னு சொன்னவர், அவர்கிட்ட கொண்டு போய் மது விலக்கு கொடுக்குறீங்க. அதனால் இவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது, இந்த வட மாவட்டங்களில் ஒரு செல்வாக்கான ஒரு இளம் தலைவரை கொண்டு வந்து அதன் மூலிமா ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம், அந்த மாதிரிலாம் சிந்திக்கிறத எங்கேயோ தடுக்கப்படுது அப்படின்னு தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்கணும்.
சரி, இன்னொரு பக்கம் பார்க்கிறப்போ இப்போ ponmudi அவங்களோட பேச்சு வந்து கண்டிப்பா கட்சிக்கு தான் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி இருந்துச்சு. ஆனா இன்னும் கூட முதலமைச்சர் அவங்க வந்து காப்பாத்துற நிலையிலேயே தான் இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருந்துச்சு சார்?
என்ன காப்பாற்றுனாங்க? அதான் பதவி பிடிங்கிட்டாங்களா, அப்புறம் என்ன?
இல்லை சார், இப்போ senthil balaji அவங்களுக்கு இடி ரைடு நடந்தப்ப இருந்து அது தவறுன்னு தெரிஞ்சிருந்தா கூட ரொம்ப இருக்கிற அமைச்சர்களே senthil balajiக்கு தான் அதிகமான சப்போர்ட் வந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. இப்போ கடைசி வரைக்கும் சப்போர்ட்ல இருந்தாங்க. உச்சநீதிமன்றம் உள்ள தலையிட்டதுனால தான் அவங்களால வேற பண்ண முடியலன்ற சூழல்ல தான் ராஜினாமாவே பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்,
இதற்கு காரணம் வேற என்னவாது இருக்குமா சார்?
அவருக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்குதுன்னு அர்த்தம். ஆண்டாண்டு காலமாக இருக்கிறவன், திமுகவில் இருக்கிறவன், திமுக உழைச்சவன், அவனோட இவரால் கண்டிக்கப்பட்டு நான் வந்தால் சிறையில் தள்ளுவேன் அப்படின்னு சொல்லப்பட்டவர் 2010 கட்சியில் சேர்ந்தோன்னா ஒரு 3 நாளில் மாவட்ட செயலாளர், இடைத்தேர்தலில் வாய்ப்பு, பொது தேர்தலில் வாய்ப்பு, 2 பெரிய இலாகா அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே 1000 பேர் 1000 புழுக்கத்தோடு தான் இருக்காங்க. என்னமோ கொங்கு மண்டலத்தையே அவர் தான் தூக்கி நிறுத்துறான்ற மாதிரி ஒரு இது. அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் இன்றைக்கி இருக்கிற திமுகவை பழைய திமுகவெல்லாம் நீங்கள் ஒப்பிட முடியாது. இது சில அதிகாரிகள், சில ஆலோசகர்கள் இவர்களால் இது தீர்மானிக்கப்படுது. அதனால் இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அவரை வந்து வேறு வழி இல்லாமல் இப்போ கோர்ட்டு இது பண்ணனால தான் இப்போ நீக்கியிருக்காங்க. ஆனாலும் அவருடைய பவர்கள் இருக்க தான் செய்யும்.
சார், இப்போ இடி ரெய்டு அந்த கேஸ் வந்து எப்போவுமே பெரிதளவில் உடனடியாகவே முடிவெடுக்க முடியாத மாதிரியான சூழல் தான் இருக்குன்றப்போ இவங்க மறுபடியும் வந்து பதவிக்கான வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ஃபியூச்சர்ல இருக்கா சார்?
இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் இந்த இறுதியாக இந்த இதில் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த ஆர்டரில் இன்றைக்கி அரசு தரப்பில் நீங்கள் கேட்ட மாதிரி தான் கேட்டாங்க. இந்த இடி வழக்கெல்லாம் இருக்குது, இவர் இன்றைக்கி விலகிட்டார், நாளைக்கே மறுபடியும் ஒரு அமைச்சராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இவர் அமைச்சர் ஆகக்கூடாதுன்னு எதிர்த்தரப்பில் 200 சாட்சிகள் இருக்கிறாங்க, அந்த இதெல்லாம் எப்படி, அப்படிலாம் எவ்வளோ நாள் ஆகும், வருஷக்கணக்கு ஆகும், இப்படிலாம் தீர்ப்பு ஆர்டர் போடக்கூடாதுன்னு.
அது நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க, அவ்வளோ சாட்சியை திணிச்சிங்க அப்படின்னு எதிர்த்தரப்பு சொல்ல, அது போலீஸ் பண்ணுறாங்க, நீங்கள் நான் இப்படி வாதம் நடக்குது, நாங்கள் வந்து இவர் அமைச்சராக இல்லை அப்படின்றத நீங்கள் கொடுத்துருக்க இதில் பிரகாரம் நாங்கள் நம்புகிறோம், இனி அவர் வேறு ஏதாவது பவருக்கு வந்தால் மீண்டும் மனுதாரர்கள் எங்கள்கிட்ட வரலாம் அப்படின்னு முடிச்சு வச்சுட்டாங்க. அதனுடைய அர்த்தம் என்னென்னா, பட் என்றைக்கு நீ வரக்கூடாதுன்றது தான் அதனுடைய அர்த்தம். ஆனால் இவங்க கேட்ட கோரிக்கை ஆர்டராக போடல. ஆனால் இவர் பவருக்கு வந்தாருன்னா என்கிட்ட வாங்கன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? நீ செக்ரட்டரியேட் போகக்கூடாது, ஃபைல் பார்க்கக்கூடாது அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ எந்த காலத்துலையும் அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னா கெஜ்ரிவாலுக்கு சேம் அதே மாதிரி தான். அதாவது ஆமானும் சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது, உயரம்னு சொல்ல முடியாது, உள்ள அந்த மாதிரி முடிச்சு விட்டாங்க. இன்றைக்கி இப்போது லேட்டஸ்ட்டாக ஒரு அரை ஹவர் முன்னாடி நடந்தது.
இப்போ அதே நேரத்தில் துரைமுருகன் அவங்களா இருக்கட்டும், எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவங்க மேலே இருக்கிற கேஸுமே வந்து பேசப்படுறது.
ஐ பெரியசாமி
இப்போ ஐ பெரியசாமி அவங்க வந்து 6 மாசத்துக்குள்ள முடிச்சு வைக்கணும்.
எண்ணி வச்சிங்க, எழுதி வச்சிங்க, அடுத்த 6 மாதங்களில் இந்த 3 பேர் பதவியும் தண்டனைகளால் பறிக்கப்படும், தகுதி இழப்பு வரும்.
எந்த 3 அமைச்சர்கள் சார்?
Duraimurugan, MRK and I Periyasamy வாதங்கள். ஏன்னா மீண்டும் மீண்டும் இந்த வழக்கை எடுத்து விசாரணை மறு விசாரணைன்றப்போ கீழமை நீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துடைய அந்த உத்தரவை கொஞ்சம் சீரியஸாக பார்க்கும். அப்போ எனக்கு என்னென்னு ஒன்றும் இல்லை, விசாரணைக்கு உகந்ததல்ல அப்படின்னு தள்ளுபடி அப்படிலாம் பண்ண முடியாது. அப்போ ஏதோ ஒரு வகையில் தீர்ப்பு வரும். 2 வருஷமும் 3 வருஷமும் வந்தால் இவர்கள் 3 பேர் பதவியுமே தகுதியில் பார்க்க வரும். அப்படி வந்தால் மறுபடியும் இதே மாதிரி தான் ponmudi மாதிரி உச்சநீதிமன்றம் போக வேண்டியது மாதிரி இருக்கும். அடுத்த 6 மாதங்களில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இன்னும் எத்தனை அமைச்சர்கள்னு தெரியாது. ஒரு பக்கம் இடி, ஒரு பக்கம் மறு விசாரணை, இந்த மாதிரி தான் இன்றைக்கி திமுகவுடைய அமைச்சர்கள் காலத்தை கடத்துகிறார்கள்.